அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து இந்த எஸ்என்எல் குர்ஆன் நம்ம ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ பேஜஸ் நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்டு நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் வந்து அல்லாஹுடைய கிருபை கொண்டு 40 பேஜ் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக அல்லாஹுக்கு நன்றி சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். 40 பக்கங்களை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இன்றைக்கி 41வது பேஜ் நம்ம எப்படின்னு ஓதுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்ன வரைக்கும் நம்ம வந்து நிறைய சில சட்டங்கள் படிச்சிருக்கோம். அரபிக் எழுத்துக்கள் எப்படி உச்சரிக்கிறதுன்னு படிச்சிருக்கோம். அதுக்கு சுக்குன் பெற்ற நிலையில் வந்தால், அதே ஹரக்கத் பெற்ற நிலைகள், ஹரக்கத்னா ஜபர் ஜேரு பேசு பெற்ற நிலைகளில் வந்தால் எப்படி உச்சரிக்கணும், சுக்குன் பெற்ற நிலையில் வந்தால் அது எப்படி உச்சரிக்கணும், அதே வந்து தன்வீனுடைய தன்வீனா இந்த தோ ஜபர் தோ ஜேரு தோ பேசு இந்த மாதிரி வந்தால் அதை எப்படி உச்சரிக்கணும், கடா ஜேரு கடா பேசு கடா ஜபரு இந்த மாதிரி ஹரக்கத்துகள் வந்து அதை எப்படி உச்சரிக்கணும், சின்ன மத்து பெரிய மத்தெல்லாம் வந்துச்சுன்னா அதை எப்படி எப்படி உச்சரிக்கணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நம்ம வந்து நிறைய பாடங்கள் பார்த்துருக்கோம். அது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையாக, சரிங்களா, எல்லாத்தையுமே கோர்வையாக்கி நமக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்கன்ட்டு நம்ம முன்ன சொல்லியிருக்கோம். அப்போ நம்ம வந்து இதை பயப்படாமல் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அல்லாஹோடைய கிருபை கொண்டு ஓதிக்கிட்டு இருக்கோம். அப்படி தானே? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், பேஜ் நம்பர் 41 வந்துட்டோமா? இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது இன்ஷா அல்லாஹ். ரமலானுக்கும் இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து குர்ஆனை ஓதி ஸ்டார்ட் பண்ணிடலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு ரமலானில் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒன்றா குர்ஆன் ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், இன்னும் வந்து எத்தனை பேஜ் இருக்குது? 59, சரிங்களா? 61 பேஜ் தான் இருக்குது. 61 பேஜ் வரையும் தான் இது இருக்குது. சரிங்களா? 61வது பேஜ், இது 62வது பேஜ் வரையும் தான் இருக்குது. அப்போ 62வது பேஜ் வரையும் இருக்குது அப்படின்னா நம்ம இது வரைக்கும் 40 பேஜ் முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்போ இன்னும் ஒரு 20 பேஜ் தானே இருக்குது. கரெக்டாக? 20 பேஜ் கடகடன்னு ஓதிடலாமா இன்ஷா அல்லாஹ்? கடகடன்னு ஓதி முடிச்சுட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக குர்ஆன் ஓத ஆரம்பிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாருக்கும் செம்ம ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ எங்களோட சேர்ந்து சொல்லுங்கள், நான் சொல்லித் தருவேன், நீங்கள் சொல்லணும். ஓகேவா? வ கீ ல வ கீல யா அர் ரு அ இர் ரு யா அர் ரு இப் அருப் லஇ லஇ யா அர் ருப் லஇ ருப் லஇ. இந்த லா சொல்லும் போது நம்மளுடைய நாவனுடைய ஓரம் வந்து கடாப்பல் மேற்கடவா பற்களுடைய ஓரத்தை வந்து தொடணும். அப்போ தான் நமக்கு லா கரெக்டாக சொல்லணும்னு அர்த்தம். ஓகேங்களா? யா அர் ருப் லஇ ருப் லஇ. ஓகேவா? மா அ கி மா அ கி வ யா ச மா உ வ யா சமா உ அ இக் அக் லி அக்லி இ அக்லி இ வ கீ ர கீர இல் கீரல் மா உ. சொல்லுங்க, மா உ. ஓகேவா? வ குலி கு லி ய இல் குலியல் அம்ரு அ இம் ரு அம்ரு வ குலியல் அம்ரு லா த இக் தக் சு இஸ் சுஸ் லா தக்சுஸ் ரு ய ரு யா க ரு யா க அ லா அலா இ இஹ் இஹ் வ இஹ்வதி இஹ்வதி க இஹ்வதி க ஃப ய கி ஃப ய கி து ஃபயகீது ல க லக ஃபயகீது லக க இ கை தன் கைதன் காலூ காலூ அ இல் அல் கா சு அல் காசு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து என்ன செஞ்சோம்? எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி சொல்லி கொடுத்தோமா? இப்போ அடுத்தது எழுத்து கூட்டாமல் ஒன் டைம் சொல்லி கொடுத்துருவோமா? வகீல சொல்லுங்க. யா அருபு லஇ மா அகி வ யா சமாஉ அக்லிஇ வ கீரல் மாஉ வகுலியல் அம்ரு லா தக்சுஸ் ருயாக அலா இஹ்வதிக ஃப யகீது லக கைதன் காலூ அல்காசு. ஓகேவா? இப்போ நம்ம நேராக சேர்த்து சொல்லி தட்டுமா ஒரு தடவை? இப்போ நான் ஓதுறேன், நீங்கள் கவனிங்க என்ன இன்ஷா அல்லாஹ். وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا قالوا أضغاث. ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்றைக்கி நம்ம வந்து அல்காஸ் அதையும் முடிச்சுக்கோமா. நாளைக்கு நம்ம இன்ஷால்லா அடுத்த பாடத்தை பார்க்கலாம் இன்ஷால்லா. பேஜ் நம்பர் 41ல் இந்த 3 லைன் மட்டும் நம்ம இன்றைக்கி பார்த்துட்டோம். நாளைக்கு இன்ஷால்லா அடுத்த 3 லைன் நம்ம இன்ஷால்லா நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? ஓகே இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.